THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எம்ஜிஆர் நாடகத்திலிருந்து சினிமாவிற்கு வந்து சிறு சிறு வேடங்களில் நடித்து படிப்படியாக கதையின் நாயகனாக உயர்ந்த அதே காலகட்டத்தில் எம்ஜிஆர் போன்றே நாடகங்களில் நடித்து பின்னர் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்தவர் TR Ramachandran. எம்ஜிஆர் action ஹீரோவாக வளர்ந்து கொண்டிருந்தார். TR Ramachandran comedy ஹீரோவாக வளர்ந்து கொண்டிருந்தார். மந்திரி குமாரி எம்ஜிஆருக்கு ஒரு திருப்பம் தந்தது. அதே காலகட்டத்தில் TR ராமச்சந்திரனுக்கு சபாபதி பெரிய திருப்பம் தந்தது. இருவருமே வேகமாக வளர்ந்த காலத்தில் பெயர் குழப்பம் ஏற்பட்டது. எம்ஜிஆர் அப்போது ராமச்சந்திரா, ராமச்சந்திரன் என்ற பெயரில் நடித்துக் கொண்டிருந்தார். டைட்டில்களும் அப்படியே இடம்பெற்றது. இதனால் இந்த பெயர் குழப்பத்தை தடுக்க ராமச்சந்திரா என்கிற தனது பெயரை எம்ஜி ராமச்சந்திரன் என்று மாற்றினார். டைட்டிலிலும் அப்படியே குறிப்பிட வைத்தார். அதுதான் பிற்காலத்தில் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திர சொல்லாக மாறியது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.